அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் பயனுள்ள சமையல் குறிப்புகள் பற்றி பார்க்கலாம் வாங்க. புதிதாக வாங்கின அரிசி குழஞ்சு விடுகிறதா? அதில் அரை எலுமிச்சை சாறு விட்டு இறக்கினால் சாதம் உதிரியாக பொல பொலவென வரும். முட்டையில் ஆம்லெட் செய்யும் போது முட்டையுடன் சிறிது பால் சேர்த்து கலக்கிவிட்டு ஆம்லெட் செய்தால் மிகவும் சுவையாக இருக்கும். கோதுமை மாவில பரோட்டா செய்யும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமம் கலந்து செய்தால் சுவையாகவும் எளிதில் ஜீரணமும் ஆகும். வெண்டைக்காய், கத்தரிக்காய் காரக்குழம்பு செய்யும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் சீரக பொடி சேர்த்தால் குழம்பு மிகவும் ருசியாக இருக்கும்.
சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்கும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் கொள்ளு சேர்த்து வேக வச்சு சாம்பார் வச்சால் உடல்ல கொழுப்பு சேராம இருக்கும். சேனக்கிழங்க புளி நீரில் அல்லது புளிய இலை சேர்த்து வேக வைச்சால் சாப்பிடும்போது நாக்கு அரிக்காம இருக்கும்.
அப்பளங்களை தண்ணீரில் நனைச்சு மிக்சியில ஒரு நிமிடம் அரைச்சு இட்லி மாவுடன் கலந்தால் இட்லி பஞ்சு போல் வரும். பயன்படுத்திய எண்ணெயை சுத்தம் செய்வதற்கு சோள மாவை தண்ணீரில் கரைத்து எண்ணெயில் ஊற்றினால் கசடுகள் வெளியேறும்.
தோசை சுடும்போது தோசைக்கல்ல மாவு ஒட்டி கொண்டு தோசை வராம இருந்தா கொஞ்சம் புளிய ஒரு வெள்ளை துணியில கட்டி அதை எண்ணெயில தொட்டு கல்லுல தொடச்சு விட்டு தோசை சுட்டால் தோசை நன்றாக வரும்.
மாவு ஈரமாகாமலும் கட்டியாகாமலும் இருக்க மாவு டப்பாக்களில ஒரு பிரியாணி இலைய போட்டு வைக்கலாம். உரை ஊற்றும் மண்பானையில் தினமும் சிறிது சுடுநீரில் போட்டு கழுவிவிட்டு வெயிலில் காய வைத்து பிறகு பயன்படுத்தினால் அதில் பூஞ்சை வராது.
காஃபி தூளை பாட்டில்ல கொட்டி வைக்காமல் பேக்குடன் பாட்டில்ல வைத்து மூடி வைத்தால் காஃபி தூளின் மணம் மாறாமல் இருக்கும்.
வாட்டர் பாட்டில சுத்தம் செய்வதற்கு சிறிதளவு உப்பு, அரிசி மாவு, எலுமிச்சை சாறு சேர்த்து கழுவினால் சுத்தமாக இருக்கும். பயிறு மற்றும் தானியங்களில் வேகமாக வண்டு விழும். அந்த டப்பாக்களில் பூண்டையோ அல்லது மஞ்சள் துண்டையோ கலந்து வைத்தால் சீக்கிரம் வண்டு பிடிக்காது.
பருப்பை வேக வைப்பதற்கு முன் சிறிது எண்ணெய் சேர்க்கவும். அவ்வாறு சேர்த்தால் பருப்பு சீக்கிரமாக வெந்துவிடும். தயிர் சாதம் கிரீமியாக வர்றதற்கு சிறிதளவு பட்டர் சேர்த்துக் கொள்ளலாம். உருளைக்கிழங்கு வறுவல் செய்யும் போது கொஞ்சம் சோம்ப தூளாக்கி தூவி விட்டால் சுவையும் மணமும் அருமையாக இருக்கும்.
கொழுக்கட்டைக்கு நீர் கொதிக்கும் போது அதனுடன் இரண்டு தேக்கரண்டி காய்ச்சிய பால் ஊற்றி கொழுக்கட்டை செய்தால் கொழுக்கட்டை வெள்ளை வெளையேன்று இருக்கும்.
வெண்டைக்காய் முற்றி விடாம இருக்க காயின் மேல் பகுதி அடிப்பகுதியை நறுக்கி வச்சுக்கொள்ளலாம்.
நீங்க துருவன தேங்காய் மீதம் இருந்தா அதுல கொஞ்சம் உப்பு போட்டு லேசா வதக்கி வச்சா அடுத்த நாள் சமையலுக்கு பயன்படுத்தலாம்.
கேசரி, பால்கோவா, தேங்காய் பர்ஃபி போன்ற இனிப்புகள் நான்ஸ்டிக் பாத்திரங்களில் செய்தால் அடிபிடிக்காமல் எளிதாக கிளறலாம்.
ரவா தோசை செய்யும் போது இரண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து செய்தால் தோசை நன்கு செவந்து மொறுமொறுப்பாக வரும்.
பாயாசத்திற்கு திராட்சைக்கு பதிலாக பேரிச்சம்பழத்தை பொடியாக நறுக்கி வச்சு நெய்யில பொரிச்சு போட்டால் பாயாசம் சுவையாக இருக்கும். சர்க்கரை பொங்கல் செய்யும் போது கடைசியில அரை கப் தேங்காய் பால் சேர்த்து கிளறி இறக்கினால் பொங்கல் மிகவும் சுவையாக இருக்கும்.
தோசை மாவு, பொங்கல் போன்றவற்றில் சீரகத்தை கைகளால் சிறிது தேய்த்து போட்டால் சுவையுடன் மணமாக இருக்கும்.
பாகற்காயுடன் உப்பு, மஞ்சள் தூள், வெல்லம், எலுமிச்சை சாறு ஆகியவற்றை சேர்த்து கலந்து அரை மணி நேரம் வைத்திருந்தால் கசப்பு காணாமல் போய்விடும்.
இட்லி பொடி தயாரிக்கும் போது ஒரு ஸ்பூன் மல்லியை வறுத்து மற்ற சாமான்களுடன் பொடி செய்தால் இட்லி பொடி வாசனையாக இருக்கும்.
சோறு வேகும்போது ஒரு சிறு கரண்டி எண்ணெய் அல்லது நெய் போட்டா சாதம் தனித்தனியா நல்லா வரும்.
உளுந்து வடைக்கு மாவு நீர்த்து போய்விட்டால் அதுல ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கலக்கி சிறிது நேரம் கழித்து வடை செய்தால் வடை சுவையாகவும் மொறுமொறுப்பாகவும் இருக்கும். ரோஜா பூக்களை வாங்கியதும் அதன் நடுவில் இரண்டு சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டால் இதழ்கள் உதிராமலும் நீண்ட நேரம் வாடாமலும் இருக்கும்.
சிக்கன் வறுவல் மீந்து போனால் தேங்காய், காஞ்ச மிளகா, பொட்டுக்கடலை, தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சு சிக்கன் வறுவலுடன் சேர்த்து இரண்டு நிமிடம் கொதிக்க வச்சால்
இட்லி தோசைக்கு மிகவும் நன்றாக இருக்கும்.
சிக்கன் கிரேவி செய்யும் போது கடைசியில் சிறிது வேக வைச்சு மசித்த உருளைக்கிழங்கை சேர்த்தால் கிரேவி கெட்டியாகவும் மிகவும் சுவையாகவும் இருக்கும்.
சப்பாத்தி மாவு பிசையும் போது அதுல சிறிது மக்காச்சோள மாவை சேர்த்து பிசைஞ்சா சப்பாத்தி ரொம்ப மிருதுவா வரும்.
ஆட்டுக்கறி, ஆட்டுக்குடல் சில நேரம் எவ்வளவு வேக வச்சாலும் குக்கர்ல வேகாது. அதற்கு தேங்காய் சிரட்டையை சிறிது கழுவி விட்டு அதுல போட்டால் சீக்கிரம் வெந்துடும். இட்லி மாவு பொங்கி வெளியே வராம இருக்க மாவின் மேல் வாழை இலை வச்சு பிறகு தட்டு வச்சு மூடினால் மாவு பொங்கி கீழே வராது. தோசை மாவுல தேங்காய் பால் சேர்த்து தோசை சுட்டால் சுவையும் மணமும் சூப்பரா இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். சத்தான ஆடை தோசைக்கு மாவு அரைக்கும் போது தக்காளியை சேர்க்கவும். அப்போது ஆடை தோசை மிகவும் சுவையாகவும் மணமாகவும் இருக்கும்.
இஞ்சி பூண்டு விழுது அரைக்கும் போதே கொஞ்சம் உப்பும் சிறிது மஞ்சத்தூளும் சேர்த்து அரைச்சு வைங்க. அப்பதான் அது நீண்ட நாட்கள் கெடாம சுத்தமா இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். மசால் வடை ரொம்ப சுவையா வரணும்னா சிறிது ஜவ்வரிசி, சிறிது பாசிப்பருப்பு சேர்த்து அரைச்சு வடை மாவுல கலந்து செய்தால் வடை அட்டகாசமா இருக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். மிளகு, ஓமம், உப்பு சேர்த்து நல்லா பொடிச்சு வச்சுக்கோங்க. காலை மாலை சாப்பிட்டு வர செரிமான கோளாறுகள் நிஜமாவே குறையும்.
இந்த வீடியோவை முழுமையா பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஆபிதாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.